வணக்கம் நண்பர்களே. மொழி உணர்வு சார்ந்தும் பகுத்தறிவு சார்ந்தும் எழுதிய கவிஞர் பாரதிதாசனுக்கு உலகளாவிய பார்வை இருந்திருக்கிறது என்பது நம்மில் பலருக்கு தெரிந்த ஒன்றாகும். அது குறித்த ஒரு பாடலைத்தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். கன்னம் கருத்த இருட்டின் கரையே, தொங்கும் நரம்பின் தூளே இதை கேள். மனிதரில் நீயும் ஓர் மனிதன் மண்ணன்று. இமை திற எழுந்து நன்றாய் எண்ணுவாய், தோளை உயர்த்து சுடர்முகம் தூக்கு, மீசையை முறுக்கி மேலே ஏற்று, விழித்த விழியில் மேதினிக்கு ஒளிசெய், நகைப்பை முழக்கு நடத்து லோகத்தை. உனது வீடு உனது பக்கத்து வீட்டின் இடையில் வைத்த சுவரை இடித்து, வீதிகள் இடையில் திரையை விலக்கி, நாட்டோடு நாட்டை இணைத்து மேலே ஏறு, வானை இடிக்கும் மலை மேல் ஏறு, ஏறு விடாமல் ஏறு மேன்மேல் ஏறி நின்று பாரடா எங்கும் எங்கும் பாரடா இப்புவி மக்களே, பாரடா உனது மானுட பரப்பை என்று பாவேந்தர் பதிவு செய்கிறார். உரை எதுவும் தேவைப்படாத மிக எளிமையான சொற்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கிற பாடல்கள் பாவேந்தரின் பாடல்கள் என்பதை நாம் அறிவோம். ஒரு வீட்டிற்கும் மற்றொரு வீட்டிற்கும் இருக்கிற இடைவெளியை குறைத்து, ஒரு தெருவுக்கும் மற்றொரு தெருவுக்கும் இருக்கிற திரைகளை கிழித்தெறிந்து, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையிலே இருக்கிற சுவர்களை உடைத்தெறிந்து ஏறினால் இந்த மானுட பரப்பை நாம் முழுமையாக பார்க்க முடியும். பாவேந்தர் அந்த பாடலை தொடர்கிறார். பாரடா உனது மானுட பரப்பை, பாரடா உன்னுடன் பிறந்த பட்டாளம், என் குலம் என்று உன்னை தன்னுடன் ஒட்டிய மக்கட் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள். அறிவை விரிவு செய் அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை அணைந்து கொள் உன்னை சங்கமமாக்கு, மானுட சமுத்திரம் நான் என்று கூ. அவ்வாறு நாட்டோடு நாட்டை இணைத்து எல்லா மனிதர்களையும் பார்க்கிற போது இந்த மானுட சமுத்திரத்திலே நான் ஒரு துளி, ஆனால் மனிதர்களாக இணைகிற போது நாம் எல்லாம் ஒரு கடல் என்ற உணர்வோடு கூவு என்று சொல்கிறார். பிரிவிலை எங்கும் பேதமில்லை, உலக உண்ண உன் உடுத்த உடுப்பாய், புகழ்வேன் உடைமை மக்களுக்கு பொது, புவியை நடத்து பொதுவில் நடத்து, வானைப் போல மக்களை தாவும் வெள்ள அன்பால் இதனை குள்ள மனிதர்க்கும் கூறடா தோழனே. பாவேந்தர் மொழி உணர்வோடு நிறுத்தி கொண்டவர் அல்ல. உலகமெங்கும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதும், வீடு தெரு நாடு எல்லைகளை கடந்து மனிதகுலமே ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற கனவை பாவேந்தரும் பதிவு செய்திருக்கிறார். எனவே மனிதர்கள் இடையிலே இருக்கிற திரைகளை சுவர்களை உடைத்தெறிவோம், மனிதகுலமாக ஒன்றிணைவோம், பாவேந்தரின் கனவை நனவாக்குவோம். நன்றி, வணக்கம்.